என் செல்ல குழந்தையே, இன்று இந்த கிரகண பௌர்ணமியில் உன் வராகி அம்மா நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். நீ மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் தனித்தனியாக அவர்களின் தலையணைக்கு அடியில் இந்த பொருளை வைத்து உறங்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டால் தொடர்ந்து கேள். உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இப்படியே விட்டு விட்டு சென்று விடு. என் குழந்தையே, நீ நினைக்கலாம் அம்மா என்ன இப்படி சொல்லிவிட்டாள் என்று. என் தங்கமே, நான் இன்று உனக்கு இந்த வாக்கினை தர வந்ததற்கு மிக முக்கியமான காரணம், இன்று இந்த பௌர்ணமியில் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து விட வேண்டும். எல்லா நாட்களும் இதுபோன்று அமைந்து விடாது. ஒரு சில நல்ல நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நிச்சயமாக எந்தவித தங்கு தடையும் இன்றி செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது போன்ற ஒரு நாள்தான் இன்று இந்த நாள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, இந்த நாளில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கச் செல். உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றம் ஒன்று நடப்பது உறுதியாகும். என் குழந்தையே, பொதுவாக தெய்வங்களை வணங்குவது எதற்காக? என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும். உன்னை சூழ்ந்திருக்கின்ற கஷ்டங்கள் உன்னை விட்டு செல்ல வேண்டும். மன அமைதி கிடைக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வத்தின் அன்பினை பெற வேண்டும் என்று எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தெய்வத்தின் அன்பை மட்டும் நாடி தெய்வத்தை வணங்குகின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் அல்லவா? என் தங்கமே, அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் தெய்வத்தின் அன்பும் வேண்டும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரவும் வேண்டும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முதலில் தீர வேண்டும் என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற எல்லோருடைய உடலிலும் இருந்து சரி, உன்னுடைய உடலில் இருந்தும் சரி, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேற வேண்டும். நேர்மறை ஆற்றல்கள் உன் இல்லத்தில் தங்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்கள் வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உனக்குள் இருக்க வேண்டும். இது முடியாது, இது கிடையாது, இது நடக்காது என்றெல்லாம் ஒருபொழுதும் நீ சொல்கின்ற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது. மாறாக என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கானது, உனக்கு தேவையானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பதை உணர்ந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். அதற்கு நான் சொல்கின்ற இந்த பொருள் இன்று உனக்கு அத்தனை பெரிய சக்தியை கொண்டு வந்து கொடுக்கும். என் தங்கமே, ஒரு முறை நீ சிந்தித்து பார். அம்மா எத்தனையோ விஷயங்களை உனக்காக சொல்லி இருக்கின்றேன். அதை நீ செய்தும் வந்திருக்கின்றாய். ஆனால் அதில் உனக்கு பலன் கிடைத்ததா என்று யோசிப்பாயானால் நிச்சயமாக பலன் கிடைத்திருக்கின்றது. அந்த பலன் உனக்கு கிடைத்ததனால்தான் மீண்டும் மீண்டும் தெய்வத்தின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் தெய்வம் உன்னோடு பேசுவதை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய்.
தெய்வம் எதற்காக நம்மோடு பேசுகின்றது என்பதற்காக காரணத்தை தேடாமல் தெய்வம் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற அர்த்தத்தினை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, என்னாலும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு செய்து கொடுக்கின்ற சத்தியங்கள் எல்லாமே அப்படியே பலித்து கொண்டிருக்கின்றது. நான் ஒரு பொழுதும் உனக்கு கொடுத்த வாக்கினை நிறைவேற்றாமல் விட்டது கிடையாது. இன்று இந்த வராகி இந்த பௌர்ணமி இரவில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நேரமாகத்தான் இருக்கப் போகின்றது. என் தங்கமே, நான் சொல்கின்ற அந்த பொருள் என்னவென்று கவனமாக கேள். அதை என்ன செய்ய வேண்டும், எப்படி உறங்க வேண்டும், அதிகாலையில் அந்த பொருளை என்ன செய்ய வேண்டும் என்பதை அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பினை எடுத்துக்கொள். வெண்மை நிறத்தில் இருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த பொருள் அல்லவா? பௌர்ணமி இரவில் வெண்மை நிறத்திலான இந்த அதிசக்தி வாய்ந்த கல் உப்பினை உன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு உள்ளம் கையில் வைத்து மடித்துக்கொள். என் குழந்தையே, கிழக்கு பார்க்க நின்று கொள்ள வேண்டும். கிழக்கு முகமாக நின்று கொண்டு உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற வேண்டுதலை சொல்லிவிடு. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அதை பற்றி மட்டும் மனம் முழுக்க எண்ணிக்கொள். அதன் பிறகு அந்த கையில் இருக்கின்ற கல் உப்பை ஒரு வெள்ளை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டிக்கொள். என் குழந்தையை, இந்த மூட்டையை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிடு. இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் தலையணைக்கு அடியிலும் வைத்துக்கொள். இதனால் நிச்சயமாக உனக்கு எந்த தொந்தரவுகளும் இருக்கப் போவது கிடையாது. சிறு குழந்தைகளாக இருப்பினும் அவர்கள் தலையணை வைத்து உறங்க மாட்டார்கள் என்றால் அவர்களுக்கு மிக அருகாமையில் இந்த மூட்டையை வைத்துவிடு. என் பிள்ளையை, இன்று இரவு நல்லபடியாக உறங்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் அத்தனையையும் அந்த கல் உப்பானது தனக்குள் உள்வாங்கிக் கொள்ளும். அது மட்டுமல்லாமல் உனக்குள் நேர்மறை எண்ணங்களை அது விதைத்து விடும். அதை என் பிள்ளை சரியான மன நிம்மதியோடும் நம்பிக்கையோடும் நீ செய்ய வேண்டும். உறங்கும் பொழுது உனக்கு நல்லபடியாக உறக்கம் வரவில்லை, அம்மா ஏதோ ஒன்று என்னை தொந்தரவு செய்கிறது என்பது போல உணர்வாயானால் கண்களை மூடிக்கொண்டு ஓம் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை என் பிள்ளை சொல்லிக்கொண்டே இரு. தானாகவே உறக்கம் உன்னை தழுவிவிடும். அதன் பிறகு என் குழந்தை அதிகாலையில் எழுந்தவுடன் நீ செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன தெரியுமா? கை கால் முகத்தை நன்றாக அலம்பிவிட்டு உன்னுடைய இல்லத்தின் வாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்துவிட்டு நாளைய விடியல் என் பிள்ளைக்கு பங்குனி உத்திரத்தினுடைய விடியல் அல்லவா? அதிகாலை பொழுது, அதாவது சூரிய உதய நேரம் பங்குனி உத்திரத்தோடு உதிக்கின்றது. அதனால் அந்த நேரத்தில் உனக்கு அதிசக்தி வாய்ந்த நேரமாக இருக்கும் அல்லவா? அந்த நேரத்தில் இந்த கல் உப்பினை எடுத்துக்கொண்டு தண்ணீரில் கரைத்து விடு. என் குழந்தையே, இதை ஒன்று நீ அப்படி செய்யலாம். இல்லை என்றால் வாசல் தெளிக்கின்றாயல்லவா, அதில் மஞ்சள் பொடியையும் கொஞ்சம் இந்த கல் உப்பையும் கலந்து உன்னுடைய வாசலுக்கு பக்கத்தில் இதை ஊற்றிவிடு. அது போதும். இதை கரைத்து ஊற்றும் பொழுது அதோடு சேர்ந்து எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியேறி சென்றுவிடும். என் தங்கமே, உனக்கே அந்த ஒரு நொடி ஒரு மிகப்பெரிய உணர்வு கிடைக்கும். அந்த வெள்ளை துணியை அப்படியே குப்பை தொட்டியில் போட்டுவிட வேண்டும். இவ்வளவுதான். இந்த ஒரு சாதாரண விஷயம் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றால் இந்த வராகி இடுகின்ற கட்டளை நியாயம்தானே. அம்மா காரணம் இல்லாமல் உன்னை எதையும் செய்யச் சொல்லி வற்புறுத்த மாட்டேன். இன்று உனக்கு அப்படி ஒரு வற்புறுத்தலை நான் கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ செய்து உன் வாழ்க்கையில் உனக்கான பலன்களை நிச்சயமாக அடைந்து விட வேண்டும். நான் ஒன்றும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று ஒரு நாளும் நினைத்ததில்லை. நீ தவறே செய்தாலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கக்கூடியவள் இந்த வராகி நான் ஆவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த பௌர்ணமியை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாதே. அதிசக்தி வாய்ந்த அற்புத பௌர்ணமி இரவு. உனக்கு இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஏராளம். இன்று நீ அடையக்கூடிய மாற்றங்கள் ஏராளம். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக மிக பெரியதொரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என் தங்கமே, இரவே உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியேறி செல்லும் பொழுது நிச்சயமாக உன் உடலில் சில அதிர்வுகள் ஏற்படத்தான் செய்யும். என் தங்கமே, அதை சரியாக புரிந்து கொண்டு சரியாக உணர்ந்து கொண்டால் உனக்கே விடியல் வெற்றி விடியலாக மாறும். என் தங்கமே, வெற்றி விடியலை நோக்கி இன்று இரவை நீ கடக்க வேண்டும். நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல மாற்றங்களும் நடக்கும். என்றென்றைக்கும் என் குழந்தை, இந்த வராகியின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்க வேண்டும். உன்னுடைய அன்பு என்றுமே இந்த தாயானவள் எனக்கு அதிகமாக தேவை. நான் ஒரு பொழுதும் உன்னை இந்த சூழ்நிலையிலேயே தவிக்க விட்டு விடுவேனோ என்று நினைத்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய சக்தி உன் வராகி எனக்கு இருக்கின்றது. இந்த பௌர்ணமி இரவில் அதை நான் ஏறக்குறைய பாதி அளவு சாதித்து காட்டி விடுவேன் என்று நினைக்கின்றேன். அதற்கு எனக்கினி ஒத்துழைப்பு கொடுத்து விடு. என் பிள்ளையை, இன்று இந்த பதிவினை கேட்கின்ற பிள்ளைகள் அனைவருமே பாக்கியசாலிகள். நீயும் இந்த பாக்கியத்தை இன்று பெற்றிருக்கிறாய் என்றால் இன்று இரவு நிச்சயமாக உன்னுடைய தலையணைக்கு அடியில் இன்று இந்த கல் உப்பினை நீ வைத்துவிட்டு உறங்க வேண்டும். என்றும் மாறாத வாழ்க்கை இன்று மாறிவிட்டால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்கப் போகின்றது? நான் உன்னை வழிநடத்தி நல்ல விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க காத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இனி ஒரு பொழுதும் நீ இதை பற்றி நினைத்து வருத்தப்படாமல் இரு. என்றுமே உனக்கானது உன்னை வந்து சேர்ந்துவிடும். அதற்கு உன் வராகி அம்மா நான் பொறுப்பாவேன். என்றும் என்னுடைய அன்பில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு இந்த செய்தி கிடைத்ததனால் நிச்சயமாக வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.